மெட்ரோவில் பெண்களை வளைச்சு வளைச்சு ரகசிய வீடியோ, ஐயாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு ஃபாலோவர்ஸ்கள் செல்போனை பார்த்து போலீசார் அதிர்ச்சி. என்ன நடந்துச்சு வாங்க விரிவாக பார்க்கலாம். பெங்களூர் மெட்ரோவில் பெண்களை ரகசியமாக வீடியோ எடுத்து இன்ஸ்டாகிராமில் மெட்ரோ சிக்ஸ் என்ற பெயரில் பதிவேற்றம் செய்த நபரை போலீசார் கைது செஞ்சிருக்காங்க. நமது சேனலில் பார்த்தீங்கன்னா தினமும் பல்வேறு விதமான கிரைம் தொடர்பான நியூஸ்களை உடனுக்குடன் பதிவேற்றம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். உடனுக்குடன் நீங்கள் இது போகிற நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பெங்களூரு மெட்ரோவில் பெண்களை ரகசியமாக வீடியோ எடுத்து இன்ஸ்டாகிராமில் பதிவேற்றம் செய்த நபரை போலீசார் அதிரடியாக கைது செய்துள்ளனர். கர்நாடக மாநிலம் பெங்களூரில் மெட்ரோ ரயில்கள் இயங்கி வருகின்றன. இந்த மெட்ரோ ரயில்களில் பயணிக்கும் பெண் பயணிகளை ஆபாசமாக வீடியோ புகைப்படம் எடுத்து மெட்ரோ சிக்ஸ் என்ற பெயரில் இன்ஸ்டாகிராம் கணக்கில் பெண் பயணிகளின் வீடியோக்கள் பதிவேற்றம் செய்யப்படுகின்றன. இது குறித்து தாமாக முன்வந்து வழக்கு பதிவு செய்த பனஞ்சங்கிரி போலீசார் தொழில்நுட்ப தகவல் அடிப்படையில் பீன்யா அருகே குற்றவாளியை கைது செஞ்சனர். திகாந்த் முருகேஷ் பாளையத்தில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்தில் கணக்காளராக பணிபுரிந்து வந்தார். பீன்யாவில் திகலர பாளையத்தில் வசித்து வந்தவர் இவர் தினமும் வேலைக்கு செல்ல மெட்ரோ சேவையை பயன்படுத்தி வந்துள்ளார். அந்த பயணத்தின் போது பெண் பயணிகளின் அசைவுகளை தனது செல்போனில் பதிவு செய்து இன்ஸ்டாகிராமில் மெட்ரோ சிக்ஸ் என்ற பெயரில் ஒரு கணக்கை தொடங்கி பதிமூணு வீடியோக்களை பதிவேற்றம் செய்துள்ளனர். இந்த கணக்கிற்கு ஐயாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு ஃபாலோவர்ஸ்கள் இருந்திருக்கின்றனர். இந்த வீடியோக்களுக்கு எதிராக பொதுமக்கள் கடும் அதிருப்தியை தெரிவித்திருக்கின்றனர். இதையடுத்து பனஞ்சங்கரி போலீசார் உடனடியாக தாமாக முன்வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணையை தொடங்கினார். இன்ஸ்டாகிராம் கணக்கை தொடங்க பயன்படுத்திய மொபைல் எண்ணின் அடிப்படையில் குற்றவாளியை கைது செய்ததாக போலீசார் தெரிவித்தனர். குற்றவாளி திகாந்தின் செல்போனில் மேலும் பல வீடியோக்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளனர். தனது செல்போனிலேயே அனைத்து வீடியோக்களையும் பதிவு செய்துள்ளார். அவற்றில் பதிமூணு வீடியோக்களை மட்டும் இன்ஸ்டாகிராமில் பதிவேற்றம் செய்துள்ளார். கைது செய்யப்பட்ட பிறகு குற்றவாளியின் செல்போனை பறிமுதல் செய்து தடவியல் பரிசோதனைக்கு அனுப்பியுள்ளதாக போலீசார் கூறியிருக்கின்றனர். இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா அந்த பகுதி மெட்ரோ நிலையத்தில் பயணிக்கும் பெண்கள் மற்றும் பொதுமக்களிடையே பெரும் பேசு பொருளாக மாறியுள்ளது. ரொம்பவே சர்ச்சையை கிளப்பியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோவை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.